Hello friends, welcome to Tamil Beauty World channel.
இன்றைக்கி பியூட்டி டிப்ஸில் வந்து பச்சை பயிறு மாவு பயன்படுத்தி ஒரு சூப்பரான ஸ்கின் ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் முகத்தை வந்து எந்த மேக்கப் இல்லாமல் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு குட்டி பவுல் எடுத்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து எனக்கு தேவையான அளவு, உங்கள் முகத்துக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நலுங்கு மாவு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு குட்டி மிக்சி ஜாரில் குட்டி குட்டியாக அரிஞ்ச பீட்ரூட்டை வந்து தண்ணி தெளித்து அரைச்சி ஒரு ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நலுங்கு மாவு, பச்சை பயிறு மாவு, பீட்ரூட் ஜூஸ் இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பதம் இப்படி தான் இருக்கும். இப்போ ஃபேஸில் இதை வந்து கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிடுங்க. நலுங்கு மாவு வந்து பொதுவாகவே எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, முகத்தில் தேவையில்லாத முடியெலாம் வந்து வளராது, பிம்பிள்ஸ் வராது, முகத்தை வந்து நல்லா பிரைட்டாக வச்சுக்கும். அதுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக பீட்ரூட் வந்து இயற்கையாகவே ஃபேஸில் உள்ள ஃபைன் லைன்ஸ், ரிங்கிள்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணும். முகத்துலேயும் டெட் ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், கம்ப்ளீட்டாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இருபது நிமிஷம் வரைக்கும் இதை காய விட்டுருங்க. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து காஞ்சிருக்குன்னு உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்குன்றதை உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோவாக பயங்கரமான பிரைட்டாக இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியும். இந்த ஃபேஸ் பேக்கை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.